வணக்கம், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். உங்கள் அனைவருடைய வாழ்க்கையிலும் எந்த குறையும் இல்லாமல் என்றென்றும் மகிழ்ச்சியா இருக்கணும்னு வாழ்த்துறோங்க. அந்த காலத்துல காதுல என்ன தெரியுமா விழும்? அடுப்புல சாதம் வெந்துருச்சுன்னா அங்க சிப்பல் தட்டு இருக்கும், எடுத்து வடி. உங்களுக்கு யாருக்கான ஏதாவது புரியுதா? பிரஷர் குக்கர்ல ரெண்டு விசில் வந்தா அணைச்சிருன்னு சொல்றோம், அது புரியும் இல்லையா? ரைஸ் குக்கர்ல வச்சிருக்கோம், அது தானே அணைச்சுக்கும், அதுவும் சரி. ஆனா அந்த காலத்துல வேற வேலையா இருப்பாங்க அம்மா. வெங்கலப்பானை அடுப்புல இருக்கும், ரொம்ப நேரம் அதுலயே விட்டுட்டாக்க குழஞ்சு போயிடும், இல்லாட்டி அடி பிடிச்சிடும். அதுக்காக என்ன பண்ணுவாங்க, அதை கிளறி விட்டுட்டு வெந்துடுச்சுன்னா பாரு சிப்பல தட்டு இருக்கும், சிப்பல தட்டுல வடிச்சிரு அப்படிம்பாங்க. இந்த சிப்பல் தட்டு அப்படிங்கிறது ஒரு பித்தளையில ஒரு தட்டு. இதுல பாதி பக்கத்துல, இந்த பக்கத்துல இல்ல, இந்த பக்கத்துல ஒரு ஆறு துவாரம், அப்புறம் அஞ்சு துவாரம், அப்புறம் நாலு மூணு ரெண்டு ஒண்ணு இருக்கும். இந்த ஒரு ரவுண்டு வட்டத்துல பாதியில ஒண்ணும் இல்ல, இங்க மட்டும் ஆறு அஞ்சு நாலு மூணு ரெண்டு ஒண்ணு. அது என்ன அப்படின்னு கேட்டாக்க பொத்தல் போட்டிருக்கோம். சிப்பல் தட்டு. சிப்பல் அப்படிங்கிறது ஒரு ஒரு சிப்பி போல ஒரு சிப்பல் தட்டுங்கிறது ரொம்ப பெருசா இருக்காது. அந்த வெங்கலப்பானைக்கு மேல வச்சு வடிக்கக்கூடியது. அதை எப்படி பண்ணுவாங்கன்னா, இங்க ஒரு பாத்திரத்தை வச்சுப்பாங்க, பிடி துணின்னு ஒண்ணு உண்டு. ஆஹ் ஒரு ஒரு பழைய புடவை துணி தான் வச்சிருப்பாங்க அந்த காலத்துல. இதுக்குன்னு நாப்கின்லாம் வாங்க மாட்டாங்க. அந்த புடவை துணியை நல்லா முறுக்கி இந்த வெங்கலப்பானை மேல சிப்பல் தட்டை வச்சு இப்படி மேல பிடிச்சுப்பாங்க, கை சுடாம. அப்படியே அடுப்புல இருக்கிற விறகெல்லாம் எடுத்து விட்டுட்டு, எடுக்க முடியாதுல்ல, இப்படியே பிடிச்சுக்க முடியாதுல்ல, அடுப்புல இருந்தே அந்த கீழே பாத்திரத்துல அப்படி வடிக்கும் பொழுது இந்த சிப்பலத்தட்டு ஓட்டை வழியாக கஞ்சி மட்டும் வடிந்து விடும். அப்படியே உலுக்கி அடுப்பு மேலேயே வச்சிருவாங்க. அந்த அதுல சாதம் நல்லா சரியா மல்லிகைப்பூ பூல அப்படியே பூத்துடும், மல்லிகைப்பூ போல அப்படியே பூத்துடும். அந்த சிப்பல தட்டு வச்சுதான் மூடி வச்சிருப்பாங்க. வெறும் தட்டை வச்சு மூடினா அழிஞ்சு போயிடும் அப்படிம்பாங்க. சாதம் அழிஞ்சு போறதுங்கிறது என்னன்னு கேட்டா குழ குழன்னு ஆயிடும். அதுக்காக அந்த மேல காத்து போகணுங்கிறதுக்காக சிப்பல் தட்டுங்கிறது இன்னைக்கு டோட்டலி உங்கள இந்த இந்த நிகழ்ச்சி பார்த்துட்டு இருக்கிறவங்க யாருக்குமே தெரியாதுன்னு எனக்கு தோணுது. ஏன்னு கேட்டா இதெல்லாம் என்றோ வழக்கொழிந்து விட்டது. ஆனா அப்படி வடிச்சாங்க. இந்த கஞ்சிய கொஞ்சோண்டு உப்பு போட்டு மோர் விட்டும் குடிச்சாங்க. நாங்கள்லாம் என்ன செய்வோம்னா, இந்த கஞ்சி ஆறின பிறகு இதுல சீக்கா பொடியை போட்டு அஹ் எண்ணெய் தேய்ச்சி குளிச்ச பிறகு இப்படி பார்த்தோம்னா அந்த அரிசி வாசனை, சீக்கா பொடி வாசனை அவ்வளவு இருக்கும். அந்த கஞ்சியில தலைக்கு தேய்ச்சி குளிச்சா, இன்னைக்கு நீங்க ஷாம்புங்கிறீங்கல்ல, அதெல்லாம் எந்த மூலை, அப்படியே இவ்வளோன்னு இருக்கிற முடி கூட இவ்வளோ முடி இருக்கிற மாதிரி தெரியும். அந்த கஞ்சிக்கு அவ்வளவு சிறப்பு. மதுரை பக்கத்துல நான் ஏற்கனவே உங்களுக்கு முறத்தை சொல்லிட்டேன் இல்லையா? அந்த ஆந்திராக்காரங்கெல்லாம் வாயனம் கொடுக்கறதுக்கு சாட்டா அப்படிம்பாங்க. சாட்டா அப்படிங்கிறது இதுல போட்டு நம்ம எல்லாத்தையுமே புடைப்போம். வேர்க்கடலை வாங்கிட்டு அதை நல்லா கையால தேய்ச்சி விடுவோம். இந்த தோலியெல்லாம் வந்த உடனே என்ன பண்ணுவோம்? வாயால ஊத மாட்டாங்க. இப்ப நம்ம எல்லாத்துக்கும் வாயால ஊதுறோமே. பாலுக்கு காஃபிக்கு பால் எடுத்து விடுங்கிற போது ஃபூ அப்படின்னு ஊதிட்டு அந்த ஏடை தள்ளிட்டு நம்ம விடுறோம்ல. அப்ப பெரியவங்க யாருன்னா ஏ பாலை ஊதாத எச்சல் படும் அப்படிம்பாங்க. ஒரு கரண்டியால அதை தள்ளிட்டு அந்த ஏடையை தள்ளணுங்கிறது. இப்பெல்லாம் அது கிடையாது, எல்லாம் என்ன வேணா செய்யலாம் இல்லையா? மதுரை பக்கத்துல இந்த முறத்துக்கு இந்த வேர்க்கடலை தோலி இப்படியே புடைச்சோம்னாக்கா அது வெளியில போயிடும். கார்த்திகையில உருண்டை பிடிக்கிறதுக்கு கூட பொறி உருண்டையெல்லாம் கொண்டு வந்துட்டு லேசா உதுத்து விட்டோம்னா அதுல சில நெல்லெல்லாம் ஒட்டின்னு இருக்கும். அப்படி ரெண்டு பொடை புடைச்சா அது பறந்து போயிடும். அதுக்கு மதுரை பக்கத்துல சொலகு அப்படிங்கிறாங்க. இந்த பக்கத்துல எல்லாம் முறம்ங்கிறது ஒரே மாதிரி நேர வந்து இப்படி இருக்கும் இல்ல, மதுரை பக்கத்துல இப்படி வந்து கூம்பா இருக்கும். ஏன்னு கேட்டா இதுல கொழிப்பதற்கு வசதி. அந்த முறத்துல கொழிக்க முடியாது. கொழிக்கிறது அப்படின்னு கேட்டாக்கா நெல்லு ஆஹ் போட்டு அத இப்படி புடைச்சிட்டு இந்த சைட்ல பிடிச்சுக்கிட்டு இப்படி இப்படி ஆடி, எனக்கு இருந்ததுன்னா உங்களுக்கு செஞ்சு காட்டிடுவேன், எங்க போறது சொலகுக்கு. இப்படி இப்படி ஆட்டினாங்கன்னா நொய்யெல்லாம் ஒரு பக்கம் வந்துரும். அந்த நொய்யை மட்டும் இந்த வாய் குறுகி இருக்கு இல்லையா, அது வழியா வெளியில போட்டுருவாங்க. ஆக மொத்தம் அரிசியும் நொய்யுமாக இருந்தால் நொய் தனியா, அரிசி முழு அரிசி தனியாக அப்படி எடுக்கிறதுக்கு தான் மதுரையில அந்த சொலகுன்னு இருக்கும். ரொம்ப அழகான ஒரு விஷயம். நானும் ரொம்ப நாள் வாங்கி அந்த சுவத்துல எல்லாம் மாட்டி வச்சிருந்தேன். அப்புறம் அதுக்கே வயசாயிடுச்சு, அது போயிடுச்சு, அவ்வளவுதான். மத்தபடி மதுரை பக்கம் எல்லாம் போனா அந்த சொலகெல்லாம் பார்த்தா ஆசை ஆசையா இருக்கும். அப்பெல்லாம் மீனாட்சி அம்மன் கோவில்ல கடைகள் இருக்குமா, சொலகு சின்ன சைஸ் பெரிய சைஸ் எல்லாம் வாங்கணும்னு ஆசையா இருக்கும். அது ஒரு அது ஒரு காலம். எந்த காலம்? காட்டாற்று வெள்ளம் வராத காலம். உங்கள எத்தனை பேர் தாயக்கட்டம் எல்லாம் ஆடி இருக்கீங்க? இப்ப கூட ஆடுவீங்க. எப்ப? ஆஹ் வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு கண்ணு முழிப்போம், அப்படிதானே? என்னெல்லாம் வச்சு ஆடுவீங்க தாயக்கட்டத்துல? புளியங்கொட்டை, ஆஹ் வந்து நான்லாம் இந்த ஏழாங்கல் இருக்குல்ல, அப்படியே முழு முழுன்னு ஜல்லிக்கல்லை எடுத்து எண்ணெய் தடவி அப்படியே ஒரு உருட்டிக்கிட்டே இருந்தாக்கா அது அப்படியே தரையிலெல்லாம் போட்டு நாங்க உருட்டுவோம். அது அப்படியே ஒழு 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 ஒழுன்னு இருக்கும். அந்த ஏழாங்கல்லு, இல்லாட்டா சோழி, இல்லாட்டா ராவணன் மொழி. ராவணன் மொழின்னு ஒண்ணு கிடைக்கும். அது எப்படின்னு கேட்டா மேல இப்படி இருக்கும், அடிப்பக்கம் பிளாட்டா இருக்கும். அதை பாத்தீங்கன்னா ஒரு சுழி இருக்கும், அது கடல்ல இருந்து கிடைக்கிறது தான். கிளிஞ்சல், இதெல்லாம் வச்சு விளையாடுவோம்ல. இதுல இன்னொரு விஷயத்தையும் வச்சு விளையாடுவாங்க. எதிர்மா சூடு கொட்டைன்னு ஒண்ணு, அது ரோஸ் கலர்ல இருக்கும் அந்த விதை. இது ஆடிட்டே இருக்கிற போது என்ன பண்றது, நம்ம வெட்டிட்டாங்கன்னு வச்சுக்க, நம்ம அங்க போயிடணும்ல, நான் உள்ள கொண்டு போய் வச்சிடணும்ல. அதை எடுத்து என்ன பண்ணுவாங்க, பக்கத்துல தரையெல்லாம் வந்து இப்ப மாதிரி மொசைக்கோ இல்ல மாபிளோ இல்ல, அப்பெல்லாம் சேப்பு தர கொஞ்சம் கரகரன்னு இருக்கும். அதுல நல்லா தேய்ச்சி பக்கத்துல இருக்கிற ஆள் மேல அப்படி வச்சாக்கா ஆன்னு கத்துவோம். ஏன்னு கேட்டா சூடு கொட்டை அப்படி தேய்க்க தேய்க்க அந்த இடம் நிஜமாவே கண்ணி போயிடும். ஏன்னு கேட்டா அவ்வளவு சூடு ஏத்துக்கும். ஆக சூடு கொட்டைங்கிறத நீங்க ஞாபகம் இருக்கோ இல்லையோ தெரியல, நான் எங்கேயானு கிடைச்சா அதை வாங்கி இதே நிகழ்ச்சியில அப்புறம் எப்பான்னு காட்டிடுறேன். சூடு கொட்டை மறக்கவே முடியாது, ஏன்னா நிறைய சூடு பட்டிருக்கேன். அதான் இப்போ வயசான மாமியார்கள்லாம் பரண் மேல ஏறிக்கணும் அப்படின்னு தங்கவேலு ஏதோ ஒரு படத்துல சொல்லுவார். மனைவியும் அம்மாவும் சண்டை போடுறாங்கிறதுக்கு அந்த வயசானதுகள்லாம் பரன்ல ஏறி உட்காந்துக்கணும் அப்படிம்பாரு. இந்த பரண் அப்படிங்கிற வார்த்தைக்கு நாம் இருக்கும் இடத்தை விட கொஞ்சம் உயரமான ஒரு இடத்துல இருக்கிற ஒரு அமைப்பு. இதையே வந்து மதுரை பக்கத்துல என்ன சொல்றாங்க, அட்டம், அட்டத்துல இருக்கு அப்படிம்பாங்க. குடம் எங்க இருக்குன்னா அட்டத்துல இருக்கு. இந்த அட்டம் பரண் இப்படிங்கிறதெல்லாம் ஒரே விஷயம்தான். நம்ம தினப்படி புழங்காத விஷயங்களை தூக்கி இப்போதைக்கு வேண்டாம், எப்ப வேணுமோ எடுத்துக்கலாம் அப்படின்னு வைக்கிறாங்கல்ல, அதுதான். இத மதுரை பக்கத்துல இன்னும் வேற மாதிரி சொல்றாங்க, சேந்தி அப்படிங்கிறாங்க. சேந்தி அப்படின்னாக்கா சேர்ந்து இருக்கிற அந்த பொருள்கள் எல்லாம் சேர்த்து வைக்கிற இடம் சேந்தி அப்படிம்பாங்க. அதுல இருந்து எடு, இந்த இந்த ஆஹ் சேவை புழியிற நாழி கீழே இல்லைங்க மேல சேந்தியில இருக்கு, எடுத்துட்டு வா அப்படிம்பாங்க. அந்த மேலே அதிகமாக பயன்படாத விஷயங்கள் எல்லாம் வைக்கிற இடம் தான். இன்னைக்கு என்ன சொல்றீங்க நீங்க? உம் ஆங்கிலத்துல ஆட்டிக் அப்படிங்கிறீங்களா? இல்ல இதுக்கெல்லாம் என்ன சொல்றீங்களோ தெரியல. எல்லா கிச்சன்ல இருக்கு, எல்லாருக்கும் இருக்கு. ஆனா நம்ம அதை ஆங்கிலத்துல சொல்றதுனால நமக்கு தெரியல. சேந்தி, பரண், அட்டம் இதெல்லாம் மறந்து போன சொற்கள். ஆனா இன்னைக்கும் பயன்ல இருக்கு. அந்த காலத்துல ஒருத்தர்கிட்ட சைக்கிள் இருந்தா, ஏ அவ சைக்கிள்லாம் வச்சிருக்காப்பா. ஏன்னா எல்லாரும் மாட்டு வண்டியிலையும் குதிரை வண்டியிலையும் நட வண்டியிலையும் போயிட்டு இருக்கிற போது தபால்காரர் மட்டும் டிடிங்னு பெல் அடிப்பாரு தெரியுமா, சைக்கிள். அப்புறம் சைக்கிளை பத்தி நான் பேசல, இன்னைக்கு கூட தான் எல்லாரும் சைக்கிள் ஓட்டுறாங்க. அப்படி இல்லை, அந்த காலத்துல சைக்கிள் விளக்குன்னு ஒண்ணு உண்டு. அதை எப்படின்னா இப்படி ஒரு கொக்கி மாதிரி இருக்கும், அதுல மாட்டிக்கணும், அதுக்கு மண்ணெண்ணெய் விடணும், அதுக்கு ஒரு திரி இருக்கும். நான் அதெல்லாம் சொல்லும் போது உங்களுக்கு வேடிக்கையா இருக்குல்ல. அந்த காலத்துல ராத்திரியில சைக்கிள்ல விளக்கில்லாம போக கூடாதே, ஏதாவது வழியில தெரியணுங்கிறதுக்காக அதை திறந்து உள்ள பத்த வச்சுட்டு அந்த அந்த கதவை மூடிட்டு திருப்பி மாட்டணும். அது தகரத்துலதான் இருக்கும். ஆனா அந்த சைக்கிள் விளக்கு அவ்வளவு என்னமோ அதுல ஒரு ஒரு ஃபேசினேஷன். அது அப்புறம் எடுத்து ஒரு இடத்துல பத்திரமா வச்சிருப்பாங்க. ஏய் மண்ணெண்ணெய் இருக்கா பாருப்பா அப்படிம்பாங்க கிளம்புறதுக்கு முன்னால.
இப்படி ஆட்டி பார்த்தா மண்ணெண்ணெய் இருந்துச்சுன்னாக்கா பரவாயில்ல, இங்கதானே போறேன், போயிட்டு வந்துடலாம் அப்படிங்களாம். ஒருவேளை சிட்டிக்குள்ள எவனான்னு சைக்கிள் ஓட்டினான்னாக்கா அந்த விளக்கு அணைஞ்சு போச்சுன்னா போலீஸ்காரன் பிடிச்சிருவானா, ஏய் நீ விளக்கு இல்லாம போன அப்படிம்பாங்க. காத்துல அணைஞ்சிச்சுன்னு அவன் ஒரு எக்ஸ்கியூஸ் கொடுப்பான் வச்சுக்கோங்களேன். ஆக மொத்தம் சைக்கிளை பத்தி நான் பேச வரல. சைக்கிள் விளக்கு அது ஒரு அழகு. இந்த சிம்னி விளக்கு மாதிரி சைக்கிள் விளக்குங்கிறது அது ஒரு அழகான மறந்து போன எங்கேயோ தொலைந்து போன ஒரு விஷயம். இப்ப நான் வந்து இந்த சைக்கிள் விளக்கு சொன்னேன் இல்லையா, அதுக்கப்புறமா டைனமோ விளக்குன்னு ஒண்ணு வந்தது. அதுக்கு டைனமோ உங்க சைக்கிள்லயே டயர்லயே இருக்கும். அதை நீங்க சுத்த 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 அது சார்ஜ் ஆயிக்கும். இங்க இருக்கிற லைட்டு ஜோரா எரியும். அது மச் லேட்டர் இல்லையா? இருந்தாலும் மண்ணெண்ணெய் விளக்கு அது ஒண்ணு. அதுக்கப்புறமா எனக்கு இன்னொரு ஞாபகம் வருது, சொப்பு கூடைன்னு ஒண்ணு கல்யாணங்களுக்காக வாங்குவாங்க. இப்ப கோவில்களுக்கெல்லாம் போனோம்னா, ஆஹ் மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போனோம்னாக்கா அப்பெல்லாம் என்ன தெரியுமா செய்வாங்க, எப்பா நான் பரோடால இருக்கேன்ப்பா, அங்கேருந்து அவ-, அவங்களுக்கெல்லாம் ஏதாச்சும் வாங்கிட்டு போகணும். சில சமயம் நான் சொல்வேன், இந்த சொலகெல்லாம் நான் சொலகெல்லாம் அவங்களுக்கு பயன்படுத்த தெரியாது. அவங்க வீட்டுல குழந்தை இருக்கா, இருக்கு, ஏய் சொப்பு கூட வாங்கிட்டு போயேன் அப்படிம்போம். இந்த ஆஹ் சொப்பு கூடை அப்படிங்கிறது இயற்கையான வண்ணங்களினால் தயாரிக்கப்பட்ட ஒரு சமையல் பொட்டி. அதுல ஒரு அடுப்பு இருக்கும், ஒரு தோசைக்கல் இருக்கும், ஒரு ரொட்டிக்கல் இருக்கும். அதுல வந்து ரெண்டு வெங்கலப்பானை மாதிரி இருக்கும், குத்தடுக்கு இருக்கும், அடுப்பு இருக்கும். அதுல இல்லாத விஷயமே கிடையாது. அதை வச்சு உங்க குழந்தை சமையல்லாம் பண்ணிடலாம். அந்த சொப்பு கூட வாங்கி கொடுக்கறதுங்கிறது ரொம்ப விசேஷம். மதுரை கிட்ட மூங்கிலணை காமாட்சின்னு ஒரு கோவில் இருக்கு. அந்த கோவில் கதவை மட்டும்தான் நாம கும்பிட முடியும், உள்ள போய் கும்பிட முடியாது. அவளை யாரோ ஒருத்தன் பார்க்கணுங்கிறதுக்காக கதவை லேசா திறந்து அவனுக்கு கண்ணே தெரியாம போச்சுன்னு சொல்லுவாங்க. அன்னைக்கு மூடப்பட்ட கதவு இன்னைக்கும் அது மூங்கிலணை காமாட்சி கோவில் திறக்காது. அந்த கோவிலுக்கு தான் பூஜை. அவளுக்கு அவள் குழந்தை அப்படிங்கிறது சின்ன மீனாட்சி அப்படிங்கிறதுனால அந்த கோவிலுக்கு கூரை வேறவங்க எல்லாம் கண்ணை கட்டிக்கிட்டு கூரை வேய்வாங்களாம். அப்படின்னா எவ்வளவு துடியான தெய்வம் இல்ல. அந்த கோவிலுக்கு நேர்ந்துகிட்டு என்ன செய்வாங்க, சொப்பு கூட கொடுப்பாங்க. அடுத்த முறை எங்கேயாவது கிடைச்சதுன்னா இதுக்கு எட்டி கோப்பக்கா அப்படிங்கிற ஒரு கிராமத்துல செய்யறாங்க ஆந்திராவுல. அதுவும் அந்த இயற்கை வண்ணம் தான், இயற்கை மூலிகையில எடுக்கிற கலர் தான். அதுல உரல் உலக்கை எல்லாம் இருக்கும். இந்த குழந்தைகள் விளையாடுற போது இன்னொரு குழந்தை எடுத்து அதை வாயில வச்சுக்கும். இப்ப நம்மளா இருந்தாலும் ஏய் அது பிளாஸ்டிக் பா அப்படிங்கிறோம்ல, ஒன்னும் சொல்ல வேண்டாம், அது இயற்கை வண்ணம், ஒண்ணுமே பண்ணாது. இந்த குழந்தைகள் வாயில் வைத்து கொண்டாலும் சரி, விளையாடினாலும் சரி, கைக்கோ மேனிக்கோ உடல் உடலுக்கோ எந்தவித ஊரும் வராது. இந்த செப்பு கூடைங்கிறது ரொம்ப ஒரு அழகான விஷயம். ஆஹ் அதுல இருக்கிற அந்த பொருட்களை நீங்க பாத்தீங்கன்னா உங்களுடைய சின்ன வயசுல நாங்கெல்லாம் பொம்மையா பொம்மை கல்யாணம் பண்ணியிருக்கோம், சமைச்சிருக்கோம் அப்படின்னு அதெல்லாம் ஞாபகம் வரும். இது ஏன் வெளிநாட்டுல எல்லாம் யாருமே சொப்பு கூட வச்சு சமைக்கிறதே இல்லைன்னு எனக்கு தெரியல. ஏன்னா நம்ம நாட்டுல ஒரு பெண் அப்படின்னாலே அவ குடும்பத்தை பார்க்கணும், சமைக்கணும், குழந்தைகளை வளர்க்கணும், சாப்பாடு போடணும், இதுதான் நமக்கு முக்கியமா இருந்திருக்குல்ல. அதனால செப்பு கூடை கல்யாணங்கள்ல கூட வைக்கிற சீர் வைக்கிறது ஒரு வழக்கம் உண்டு. இப்ப எல்லாம் மறந்து போச்சே. நீங்க இந்த சூடு கொட்டை பத்தி சொன்னேன் இல்லையா, அது போல நம்ம நாட்டுல எத்தனை விதமான விதைகள் பயன்படுறது தெரியுமா? நான் குறிப்பா என்ன சொல்ல வரேன்னாக்கா, அந்த காலத்துல எல்லாரும் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு எல்லா நகைகளையும் கழட்டி அவங்கவங்க ஒரு கிண்ணத்துல போட்டு தண்ணீர் ஊத்தி வச்சிருவாங்க. இப்ப நம்ம அதெல்லாம் யாருக்குமே எதுவுமே டைம் இல்லை, தலைக்கு எண்ணெய் வச்சுக்கிறதுக்கே டைம் இல்லை. அப்புறம் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதுங்கிறது இங்கிலீஷ்ல சொல்லணும்னாக்கா it's impossible, it's impractical அப்படின்னு சொல்லுவீங்க. என்ன செய்வாங்கன்னா, அப்ப அந்த பூந்தி கொட்டைன்னு ஒண்ணு கிடைக்கும். இங்கிலீஷ்ல அதை ரீதா அப்படிங்கிறாங்க. ரீதா அப்படின்னாக்கா பூந்தி கொட்டைன்னு பேரு. அது பேர் ஏன் பூந்தி கொட்டைன்னாக்கா, அது மேல நல்ல மணமா இருக்கும். இந்த பூந்தி கொட்டைய பொடி பண்ணி தலைக்கு தேய்ச்சிக்கிறாங்க, அது ஷாம்பு மாதிரி இருக்கும். சரியா? இந்த பூந்தி கொட்டையை என்ன பண்ணுவாங்க, உள்ளுக்குள்ள அழகா கருப்பா ஒரு விதை இருக்கும், அதை கூட நாங்க தாயக்கட்டைக்கெல்லாம் விளையாடுறதுக்கு வச்சுப்போம். இந்த பூந்தி கொட்டையில அந்த கொட்டையை எடுத்துட்டு அந்த தோலை மட்டும் அந்த தண்ணியில போட்டு வச்சிருப்போம். போட்டு மெதுவா சமையல்ல முடிச்சு சாப்பிட்டு அப்புறம் மெதுவா மத்தியானமா ஒரு வெள்ளை துணியை கொண்டு வந்து மடியில வச்சுக்கணும். இந்த இந்த பூந்தி கொட்டையை அப்படி தேய்ச்சோன்னா நொர நொர நொறையா வரும்ல, அந்த தோடு மூக்குத்தி அவங்க போட்டுட்டு இருந்த எல்லாத்தையும் அதுல போட்டிருப்பாங்க. பார்த்தாக்க அவ்வளவு பளிச்சுன்னு ஆயிடும். இது வந்து எந்த விதத்திலும் உங்களுடைய நகைகளை பாதிக்காது. இயற்கையான ஒண்ணு. எப்ப நம்ம தலைக்கே தேய்ச்சுக்கலாமோ பூந்தி கொட்டைய, நகைகளுக்கு இதுக்குன்னு. அப்புறம் இன்னும் ஒரு பாத்திரத்துல பத் வெறும் தண்ணி வச்சிருப்பாங்க. இதுல தே கையாலதான் தேய்ப்பாங்க. அதுக்கப்புறமா பிரஷ் வந்தது. பிரஷ் வந்த போது லேசா போடுவாங்க, கல்லு பேந்துக்கும், அதெல்லாம் வேண்டாம். இது இப்படியே கையாலேயே சுத்தம் பண்ணிட்டு வளை கிளை எல்லாத்தையும் போடுவாங்க. ஏன்னா சமைக்கிறாங்க, மோதிரத்துல எல்லாம் அழுக்கு இருக்கும், எல்லாத்தையும் இதுல போட்டு இந்த பூந்தி கொட்டையினால வாஷ் பண்ணிட்டு பச்சை தண்ணியில நல்லா அலசிட்டு இந்த வெள்ளை துணியில வச்சு தொடச்சு அவங்க திருப்பி எல்லாத்தையும் போட்டுக்கிற பொழுது என்னமோ கோவில்ல இருக்கிற அம்மனை பாக்குற மாதிரி தோணும். ஏன்னா எல்லாம் பளிச்சுன்னு மின்னும். அதுக்குதான் இந்த பூந்தி கொட்டை. நீங்க கடையில வாங்கி உங்களுடைய நகைகள்லாம் தங்கமாக இருந்தால் அல்லது வெள்ளியாக இருந்தால், நீங்க சொல்லிவிட்டு நான் பாட்டு கவரிங் நகைக்கு போட்டேங்க வெளுத்து போச்சுன்னா அதெல்லாம் சொல்லக்கூடாது. தங்க நகைகளுக்கு அது ரொம்ப ஒரு அழகான சேஃபான ஒரு வாஷிங் சோப். அதனால அது பேர் இங்கிலீஷ்ல சோப் நட் அப்படின்னு பேர் வச்சுட்டோம். இந்த வார்த்தை கேட்டிருக்கீங்களா?
ஏய், இந்த மாவுருண்டையெல்லாம் எங்கப்பா இருக்கு? நான் கிச்சன்ல போய் தேடு தேடுன்னு தேடினேன். அதென்ன கிச்சன், சமையல் அறையில தேடினேன்னு சொல்லேன் அப்படிங்களாம். அடுக்கலையில போய் தேடினேன், இந்த மாவுருண்டையெல்லாம் கிடைக்கவே இல்லைன்னு இந்த சம்படத்துல வச்சிருக்கேன் பாரு அப்படிம்பாங்க. சம்படம், சம்புடம் அப்படின்னாக்க இப்ப ஒரு பெரிய விஷயத்த சம்புட்டித்தமாக சொல்லுதல். அந்த ஸ்லோகம் ஒரு இருபது இருபத்தஞ்சு ஸ்லோகம் ஒண்ணு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதை சுருக்கி ஒரு ஒரு ஸ்லோகத்துல சொன்னாக்க அது சம்புட்டித்தமானது, சுருக்கப்பட்டது அப்படின்னு பொருள். ஏன் சம்புடம் அப்படின்னு அதுக்கு பேருனா, அதுல அனாவசியமா இடம் அடபடாது. இப்போ குத்தடுக்கு மாதிரி இருக்கும், அதுக்கு ஒரு மூடி இருக்கும், எருக்கி மூடலாம், அதுக்கு மேல ஒரு குமிழ் மாதிரி ஒண்ணு இருக்கும். இப்ப இதை திறந்தோம்னா உள்ள மாவுருண்டை ஒரு பத்து வச்சு, அப்புறம் அதுக்கு மேல ஒரு பத்து, நடுப்புற ஒரு அஞ்சு, இப்படி எல்லாம் வச்சோம்னா இவ்வளோண்டு இடம் கூட வேஸ்ட் ஆகாது, ஒன்னும் உடையவும் உடையாது. இந்த சம்படம் அப்படிங்கிற வார்த்தையில ஒரு நல்ல விஷயங்கள் எல்லாம் வச்சிருப்பாங்க. சாப்பாட்டு விஷயம், பலகாரங்கள்லாம் வைக்கிறதுக்கு அந்த சம்புடம். அந்த சம்புடம்ங்கிறதான் பேச்சு வாக்குல சம்படம். இந்த சம்படத்துல வச்சிருக்கேன் எடுத்துன்னு வா அப்படின்னு சொல்றதெல்லாம் மறந்து போச்சு. அந்த பாத்திரமே மறைஞ்சு போச்சு இப்ப. அப்புறமா இந்த உரல் உலக்கையெல்லாம் சொன்னேன் இல்லையா, குந்தாணி எல்லாம் சொல்லியாச்சு. முக்கியமான ஒரு விஷயம் மறந்துட்டேனே, என்ன தெரியுமா? மறக்கல, அதை எப்ப சொல்றதுன்னு தெரியல எனக்கு. திரிகை அப்படிம்பாங்க. ஏந்திரம், ஏந்திரம் அப்படிங்கிறது ரெண்டு கல்லு, கீழே ஒரு கல் இருக்கும், அது அசையாம இருக்கும். மேல ஒரு கல் அது மேல தூக்கி வைக்கணும், அதுதான் சுத்தும். அதுக்கு நடுப்புற ஒரு கட்டை இருக்கும். நீங்க ஷீரடி பாபாவுடைய படங்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்க அவர் கோதுமை அரைப்பது போல ஒரு படம் இருக்கும். பக்தி, ஞானம், வைராக்கியம் இந்த மூணும் தான் இந்த திருகையாக, அடிக்கல்லாக, மேல் கல்லாக, அந்த பிடியாக, பக்தி, வைராக்கியம், ஞானம் இந்த மூணும் தான் சிம்பாலிக்கலா இந்த திரிகை அப்படின்னு பாபா சொல்லி இருப்பார். அதே மாதிரி அந்த காலத்துல உடைப்பாங்க. எப்படி இந்த உடைக்கிற உளுந்து உளுந்தெல்லாம் உடைக்கிறதுன்னா முழு உளுந்தா இருக்குல்ல, வேண்டாம் எனக்கு அது அரை அரையா வேணும், பாதி பாதியா வேணும் அப்படின்னாக்க என்ன பண்ணுவாங்க, உடைக்கிற இயந்திரம்னு உண்டு, அரைக்கிற இயந்திரம்னு உண்டு. இந்த உடைக்கிற இயந்திரத்துல கல்லு அதுல பொழிஞ்சிருக்கிறது கொஞ்சம் ஆழமா இருக்கும், அதனால மாவாகாது. இப்படியே சுத்துற பொழுது அப்படியே உடஞ்சு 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 வந்துரும். இதே மாதிரி அரைக்கிற இயந்திரம்னு இருக்கு, அதுல என்ன ஆகும், ரவையெல்லாம் நல்லா வறுத்து அதுல போட்டு இந்த கைப்பிடியை வச்சு ஒரு ரெண்டு பேரா சுத்துவாங்க, நல்லா அழுத்தி சுத்துவாங்க, ரவை மாவாயிடும். அதே ரவை இதுல சர்க்கரையை போட்டு அதையும் அரைச்சிருவாங்க. இது ரெண்டையும் சேர்த்து கொஞ்சம் முந்திரி பருப்பு, ஏலக்காய்லாம் போட்டு நிறைய நெய் ஊத்தி ரவா உருண்டை பண்ணிடுவாங்க. அதுக்கு அந்த இந்த திரிகை வந்தாலே எங்களுக்கெல்லாம் தெரியும் ஏதோ பட்சணம் வருதுன்னுட்டு. சில நாளைக்கு வெறும் அரிசியை கூட அரைப்பாங்க. இருந்தாலும் இந்த ரவா உருண்டைக்கு அந்த காலத்துல ஏந்திரம் என்னும் திரிகை, இன்று அது மறந்து விட்டது, இன்று மிக்சி ஆகி விட்டது, மிக்ஸ் ஆயிடுச்சு இல்ல. நானும் சளைக்காம இந்த காட்டாற்று வெள்ளம் அடிச்சுட்டு போன அத்தனை விஷயங்களையும் பிடிச்சு திருப்பி கொண்டு வந்து அதெல்லாம் ஒரு வலை போட்டு பிடிச்சு அந்த வலைக்குள்ள வச்சு ஒரு ஒரு பொருளா உங்களுக்கு எடுத்து காட்டி, இந்தாங்க இதுதான் அது, இதுதான் அதுன்னு சொல்லிட்டு இருக்கேன். இது நான் விளையாட்டா ஆரம்பிச்சு அது ஓய மாட்டேங்குது. ஏன்னு கேட்டா அத்தனை விஷயமா நம்ம தொலைச்சிட்டோம், இனிமே தொலைக்க விட மாட்டோம்ல. இது இதோட முடிஞ்சிருச்சுன்னு நினைக்காதீங்க, இன்னும் தொடரும்.